ஐயோ, நீங்கள் பைரவரை ஒரு இருபத்தி ஏழு அங்கே பைரவர் இருக்காரா பெங்களூரில்? இல்லாத ஏதாவது அம்மன் கோயில் பக்கத்தில் இருந்தாலும் அந்த அம்மன் கோயிலை போய் தினமுமே நீங்கள் ஒரு பன்னிரெண்டு சுற்று சுற்றி அந்த குங்குமத்தை கொண்டாந்து வீட்டில் வைங்க. அம்பிகை பாதத்தில் ரெண்டு கனி வச்சு ஒரு கனியை அம்பிகைட்டே வச்சுட்டு க ஒரு கனியை கொண்டாந்து வீட்டில் வைங்க. அவர் தூங்குற நேரமாவது அந்த குங்குமத்தை அவர் நெத்தியில் வச்சு விட்ருங்க. நீங்கள் படுக்கிற கட்டிலில் ஒரு உள்ளங்கை அளவுக்கு வெள்ளி தகடு மெத்தைக்கு கீழே அப்படி செல்லோ டேப்பு வச்சு ஒட்டிடலாம். தகடு வந்து ஜருக பேப்பர் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வெள்ளிக்கிழமை பைரவருக்கு வில்வார்ச்சனை செய்ய சொன்னேனே, அப்போ நீங்கள் பைரவரை ஒரு பன்னிரெண்டு சுற்று சுற்றி என் கணவரை திருத்தித்தா ஆன்னு வேண்டலாம். அந்த அம்மன் பாதத்தில் இருக்கிற எலுமிச்சம்பழத்தை கொண்டு வந்து நீங்கள் படுக்கிற பெட்டுக்கு அடியில் வச்சுருங்க, இல்லை உங்கள் பெட்ரூம்லேயே வச்சுக்கோங்க. மெல்ல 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 திருந்திடுவார். துர்க்கை அம்மன் கோயில் பக்கத்தில் இருந்தால் துர்க்கையை போய், இந்த ஊரில் கனக துர்கான்னு சொல்லுவாங்க, அந்த துர்க்கையை போய் நீங்கள் வணங்குனீங்கன்னாக்கா இந்த ராகு குணம் மாறும். ராகு குணத்தினால தான் இப்படி இருக்கார். ஆ போடுங்க, சனிக்கிழமை தோறும் போ. ஆமாம் சொன்னேன், செவ்வரளி சாத்தி ஆறு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. கிளாஸு நல்லபடியாக ரன் ஆக, தொழில் நல்லா நடக்க நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போங்க. புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளை மூணு சுற்று சுற்றுங்க. என் தொழில் நல்லா நடக்கணும். உங்கள் கிளாஸில் விஷ்ணு சகஸ்ரநாமம் போட்டு விடுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் போட்டிங்கன்னா தொழில் நல்லா நடக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தந்துல்யம் ஸ்ரீராம நாம வராணனே. இந்த துதியை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும், கவலைகள் தீரும். ம் பக்கத்தில் ரம்யா விஜய் எந்த கோயில் பக்கத்தில் இருக்கோ தினமும் போய் அந்த சாமிகிட்ட முறையிடுங்க, என் கணவரை திருத்தித்தான்னு சொல்லி. ஒரு பன்னெண்டு சுற்று முடியுமா, இல்லை ஒரு அஞ்சு சுற்றுனாலும் சுற்றி கும்பிட்டுட்டு வாங்க. அங்கே கிடைக்கிற விபூதியோ குங்குமத்தையோ கொண்டாந்து அவர் தூங்குற நேரம் அவர் நெத்தியில் பூசி விட்டுருங்க. டாக்டர்கிட்ட கொண்டு இதாக காட்டலாம்ல. இப்போ அதெல்லாம் மாற்றுறதுக்கெல்லாம் மருந்துகள்லாம் வந்திருக்குல்ல, நீங்கள் அதை செய்யுங்க, அதையும் செய்யுங்க, திருந்திடுவார். முடிஞ்ச நேரம்லாம் ராம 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 ராமன்னு சொல்லிக்கிட்டே இருங்க, அந்த ராமர் உங்களை காப்பாற்றுவார். ம்.